தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். துரைமுருகன் துணை முதலமைச்சர் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தவுடன் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று பேசப்பட்டது. ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது. தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்கிறார். அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்கள் செய்ய உள்ளார். சில அமைச்சர்கள் நீக்கப்பட உள்ளனர். புதிதாக இளைஞர்கள் அமைச்சரவையில் சேர்க்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் வயது மூத்த அமைச்சர்கள் பலர் நீக்கப்பட உள்ளனர். உதயநிதி ஸ்டாலின் திமுகவின் இளைஞரணி செயலாளர், விளையாட்டுத்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. அவர் ஏறத்தாழ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வயதில் மூத்த அமைச்சர்கள் பலர் இருக்கும் பொழுது வயதில் இளைய இளையவரான துணை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது கட்சிக்குள் எதிர்ப்பை சம்பாதிக்கலாம் என்ற சூழ்நிலை நிலவுவதால் கட்சியில் உள்ள மூத்தவர் ஒருவரை துணை முதலமைச்சராக்குவோம் என்று மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். அதாவது இரண்டு துணை முதலமைச்சர்கள், ஒருவர் சீனியர், ஒருவர் ஜூனியர். கட்சியின் மூத்த தலைவரான கட்சியின் பொதுச் செயலாளரான நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட உள்ளார். இன்னொரு துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட உள்ளார். இரண்டு துணை முதலமைச்சர்கள் என்றாலும் சொன் என்று சொன்னாலும் கூட அதிகாரம் அனைத்தும் உதயநிதி ஸ்டாலினிடம்தான் இருக்கும். கட்சியில் உதயநிதிக்கு எதிராக ஏதாவது எதிர்ப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக துரைமுருகன் அவர்கள் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட உள்ளார். இதற்கான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியே வரும், வெளியிடப்படும். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதற்கு முன்பாக துணை முதலமைச்சர் துரைமுருகன் என்ற அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.